அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது நகைச்சுவை நடிகரை வென்ற அறிவியல் விஞ்ஞானி. விஞ்ஞான உலகில் மிகவும் புகழ்பெற்ற மேதையாக திகழ்ந்தவர் ஐன்ஸ்டீன். அவர் நன்றாக வயலினும் வாசிக்கக்கூடியவர். ஒரு சமயம் அவர் வயலின் வாசித்துக் கொண்டிருந்த போது ஹங்கேரியின் புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகரான அவரது நண்பர் மோல்னார் என்பவர் அங்கு வந்தார். ஐன்ஸ்டீன் வயலின் வாசிப்பை கேட்டு இடையிடையே கேலியாக சிரித்துக் கொண்டிருந்தார் மோல்னார். அதை பார்த்த ஐன்ஸ்டீன், நான் வயலின் வாசிக்கும் போது நீங்கள் சிரிக்கிறீர்களே, நீங்கள் நகைச்சுவை வேடத்தில் நடிப்பதை பார்த்து நான் எப்போதாவது சிரித்திருக்கிறேனா என்று கேட்டார் நகைச்சுவையாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.